நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இந்த காணொலியில் நாம் பேச இருப்பது SIT, special investigation team, சிறப்பு புலனாய்வு குழு. இந்த சிறப்பு புலனாய்வு குழு குறித்து தமிழக அரசு இரட்டை நிலைப்பாடை எடுத்திருக்கிறது. அது குறித்து தான் இந்த காணொலியில் நாம் விளக்கமாக விரிவாக பேச இருக்கின்றோம். நண்பர்களே, கரூர் துயர சம்பவம் குறித்து விசாரிப்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு விசாரணை குழு, சிறப்பு விசாரணை குழு, SIT, special investigation team என்று ஒன்றை அமைத்திருக்கிறது. அதை வடக்கு மண்டல ஐஜியாக இருக்கக்கூடிய அஸ்ரா கர்க் அவருடைய தலைமையில் நீதிமன்றம் அமைத்திருக்கிறது. இந்த SITயை தமிழக அரசு வரவேற்றிருக்கிறது. அவர்கள் அவர்கள் பணியை செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறது. இந்த SITயை ஏற்க மாட்டோம் என்று தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்ட மனு நேற்று விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையின் பொழுது தமிழக அரசு இல்லை இல்லை, நீதிமன்றம் ஒரு சிறந்த ஒரு அதிகாரியை நியமித்திருக்கிறது, விசாரணையில் தமிழக அரசு எந்த குறுக்கீடும் செய்யவில்லை, அதிகாரிகளை நீதிமன்றமே தான் தேர்ந்தெடுத்திருக்கிறது, ஆகவே அந்த SIT விசாரிக்க வேண்டும் என்பதாக தமிழக அரசின் சார்பில் வாதிட்ட வழக்கறிஞர்கள் இந்த SIT குறித்து தமிழக அரசினுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறார்கள். இது சம்பவம் ஒன்று. அப்படியே இன்னொரு சம்பவம், அதுவும் இந்த SIT தொடர்பாகத்தான். இந்த கிட்னி முறைகேடு, அந்த கிட்னி திருட்டு வழக்கு இருக்கிறது அல்லவா? ஏனென்றால் அதை நாம் முறைகேடு அல்லது விதிமுறைகளை பின்பற்றாமை என்றுதான் குறிப்பிட வேண்டும். அப்படித்தான் மதிப்புக்குரிய மாண்புமிகு தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் கூறியிருக்கிறார். ஆகவே அந்த கிட்னி முறைகேடு சம்பவம், அந்த சம்பவத்தை விசாரிப்பதற்கு நீதிமன்றம் ஒரு SIT சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது. அது தெற்கு மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா அவர்களுடைய தலைமையில் அமைத்து உத்தரவிட்டது. இது இரண்டுமே நீதிமன்றம் அமைத்தது. இரண்டு குழுவையுமே சென்னை உயர்நீதிமன்றம்தான் அமைத்திருக்கின்றது. ஒரு குழுவை தமிழ்நாட்டில் இருக்கின்ற வடக்கு மண்டல ஐஜி தலைமையில் நியமித்திருக்கிறது. இன்னொரு சிறப்பு புலனாய்வு குழுவை தெற்கு மண்டல ஐஜி தலைமையில் நியமித்திருக்கிறது. ஆனால் இங்கே வேடிக்கை என்ன பாருங்கள், தமிழக அரசு இதில் கரூர் சம்பவம் தொடர்பாக நீதிமன்றம் அமைத்த விசாரணை குழுவை ஏற்றுக்கொள்கிறது, வரவேற்கிறது. அதில் குறிப்பிட வேண்டிய விஷயம், அந்த விசாரணை குழுவை அமைத்ததே வரம்பு மீறிய செயல் என்பதாக உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது. இன்னும் இறுதி தீர்ப்பு வரவில்லை, இது வரட்டும். ஆனால் ஒரு வரம்பு மீறிய ஒரு உத்தரவை வரவேற்கின்ற இந்த அரசு, இந்த திமுக அரசு வரம்புக்கு உட்பட்டு சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட ஒரு விசாரணை குழுவை, ஒரு சிறப்பு விசாரணை குழுவை ஏற்க மறுக்கிறது. இந்த கிட்னி முறைகேட்டு வழக்கை, இந்த கிட்னி திருட்டு வழக்கை இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரிப்பதில் இந்த திமுக அரசிற்கு என்ன பிரச்சனை? எதற்காக அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஓடோடி போய் அதற்கு தடை கேட்கிறார்கள்? எதற்காக அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று முறையிடுகிறார்கள்? இந்த விசாரணை வரும்பொழுது நாங்கள் இதில் தலையிட முடியாது, எதற்காக இது போன்ற கோரிக்கைகள் நீங்கள் வைக்கின்றீர்கள் என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பிய பிறகு இவர்கள் கூறுகிறார்கள், நீதிமன்றம் அமைத்த விசாரணை குழு இருக்கட்டும், ஆனால் அதில் உள்ள அதிகாரிகளை தமிழக அரசு தான் பரிந்துரை செய்யும். நாங்கள் 10 நபர்கள் அடங்கிய பட்டியலை கொடுக்கின்றோம், நீதிமன்றம் அதிலிருந்து தேர்வு செய்து கொள்ளட்டும் என்று ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். எதற்கு இந்த அளவிற்கு ஒரு விசாரணை ஆணையத்தின் மீது உங்களுக்கு பயம்? இரண்டு குழுவுமே தமிழ்நாட்டில் இருக்கின்ற இரண்டு அதிகாரிகள் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு சிறப்பு புலனாய்வு குழுவையும் நீதிமன்றம்தான் அமைத்திருக்கிறது. ஒரு அந்த குழுவை, அந்த SITயை நீங்கள் வரவேற்கின்றீர்கள், அது இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள், அவர் சிறந்த நிர்வாகி என்று நீங்கள் சான்றிதழ் கொடுக்கின்றீர்கள். இது தமிழக அரசு தலையிடவே இல்லை, நீதிமன்றம் தான் தேர்ந்தெடுத்தது, ஆகவே அந்த SIT இருக்க வேண்டும் என்று வாதிடுகின்றீர்கள். எப்படி? இதில் தமிழக அரசு தலையிடவில்லை, அதிகாரிகளை நீதிமன்றமே தேர்ந்தெடுத்தது, ஆகவே கரூர் துயரம் தொடர்பாக விசாரிக்க வேண்டிய அந்த SIT சிறப்பு புலனாய்வு குழு இருக்க வேண்டும் என்று ஒரு பக்கம் வாதிடுகிறது. அதே நேரம் இன்னொரு புறம் இந்த கிட்னி திருட்டு வழக்கில் அந்த அதிகாரிகள் நீதிமன்றம் நியமித்திருக்கிறது, ஆனால் அதிகாரிகளை தமிழக அரசு தான் நியமிக்க வேண்டும், தமிழக அரசு கொடுக்கின்ற பட்டியலிலிருந்து தான் நீதிமன்றம் அதிகாரிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இன்னொரு நிலைப்பாட்டை எடுக்கிறது. ஒரே விஷயம், ஆனால் இரண்டு நிலைப்பாடு. இது எப்படி இருக்கிறது என்றால், வேணும் ஆனால் வேணாம். ஒரு திரைப்படத்தில் நகைச்சுவையாக வரும் ஆனால் வராது என்பது போல SIT வேணும் ஆனால் வேணாம். எப்போ வேணும்? எங்களுக்கு சாதகமான அதிகாரிகள் என்று நாங்கள் நினைத்தால் அந்த SIT குழு வேண்டும், வரவேற்கிறோம். எப்போ வேண்டாம்? அந்த அதிகாரிகள் நமக்கு ஒத்துழைக்க மாட்டார்கள் என்று கருதினால், அவர்கள் மீது ஒரு சந்தேகம் இருந்தால் அது எங்களுக்கு வேண்டாம். ஒரு அரசு, தமிழகத்தை ஆண்டு கொண்டு இருக்கின்ற அரசு, அவர்கள் நியாயமாக எந்த வழக்கில் அவர்கள் ஒதுங்கி நிற்க வேண்டும்? கிட்னி திருட்டு வழக்கில் அவர்கள் ஒதுங்கி நிற்க வேண்டும். ஒன்று சிபிஐக்கு கொடுத்திருக்க வேண்டும், அல்லது நீதிமன்றம் யாரை வைத்து விசாரணை செய்தாலும் செய்து கொள்ளட்டும், நாம் இதில் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று அல்லவா இருந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த சிறப்பு புலனாய்வு குழுவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்படுகிறது. குறைந்தபட்சம் அதிகாரிகளையாவது மாற்ற வேண்டும் என்று அங்கே மன்றாடப்படுகிறது. ஆனால் கரூர் சம்பவத்தில் அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? நாங்கள் இதில் தலையிடவில்லை, நீதிமன்றம் அமைத்திருக்கிறது, விசாரிக்கட்டும். அப்படி இல்லை என்றால் நீதிமன்றம் கருதினால் அதை மாற்றி கூட அமைக்கட்டும், அல்லது சிபிஐ கூட விசாரிக்கட்டும் என்று அந்த இடத்தில் ஒதுங்கி இருக்க வேண்டும். காரணம், இங்கே இந்த கிட்னி திருட்டு என்பது திமுகவினுடைய நிர்வாகிகள், திமுக சட்டமன்ற உறுப்பினர் போன்றவர்கள் சம்பந்தப்பட்ட அவர்கள் தொடர்புடையவர்கள் நடத்தப்படுகின்ற மருத்துவமனை சம்பந்தப்பட்ட வழக்காக இருக்கிறது. ஆகவே அதில்தான் திமுக ஒதுங்கி இருந்திருக்க வேண்டும். ஆனால் கரூர் சம்பவத்தில் அவர்கள் ஒத்துப்போகிறார்கள், இந்த கிட்னி திருட்டு வழக்கில் ஒத்துப்போக மறுக்கிறார்கள். ஒரே விஷயம், நீதிமன்றம் அமைக்கின்றது SIT குழுவை. ஒரு சம்பவத்தில் வரவேற்கும் திமுக ஒரு சம்பவத்தில் எதிர்க்கிறது. ஆகவே இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நண்பர்கள் நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். இதில் உள்நோக்கம் இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். எந்த கருத்தையும் நான் திணிக்க விரும்பவில்லை. ஆனால் திமுக அரசு இந்த SIT சிறப்பு புலனாய்வு குழு விஷயத்தில் உச்சநீதிமன்றத்தில் எடுத்த நிலைப்பாடு என்பது வெட்கக்கேடானது, கேளிக்கைக்கு உண்டானது. இந்த திமுக அரசு இவர்களுடைய சுயரூபத்தை வெளிக்காட்டி விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், ஆரம்பத்திலிருந்தே எதிர்க்கட்சி தலைவர் இந்த கிட்னி திருட்டு வழக்கிற்கும் திமுக அரசிற்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று குற்றம் சாட்டி வருகிறார். இவர்களும் அதை ஏற்பது போல இவர்களுடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. ஆகவே இந்த விஷயத்தில் Namadhumedai சொல்ல விரும்புகின்ற கருத்து ஒன்றுதான். ஒரு விஷயத்தை கையாளும் பொழுது அதில் எப்பொழுது கையாண்டாலும் ஒரே நிலைப்பாடு எடுக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு நிலைப்பாடு எடுக்கும் பொழுதுதான் உங்கள் மீது சந்தேகம் வருகிறது. ஒன்று, மாநில அரசினுடைய உரிமைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நாம் சிபிஐக்கு கொடுக்கலாம். ஆனால் மாநில அரசுக்கு உட்பட்ட விஷயங்களை நாங்கள் தான் விசாரிப்போம், அது எதுவாக இருந்தாலும் சரி என்று ஒரு நிலைப்பாடு எடுக்கலாம், தவறில்லை. ஆனால் SIT சிறப்பு புலனாய்வு குழு என்பது நீதிமன்றம் நேரடியாக அமைப்பது. அதில் என்ன ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை வரவேற்பது, இன்னொன்றை எதிர்ப்பது? எதற்காக இந்த இரட்டை வேடம், எதற்காக இந்த இரட்டை நிலைப்பாடு? இவைதான் உங்கள் மீது சந்தேகத்தை எழுப்புகிறது. ஆகவே தமிழக அரசு இந்த SIT விஷயத்தில் சற்று நிதானமாக நியாயமாக நடந்து கொள்வது நல்லது. அல்லது உங்களுடைய முகத்திரை விரைவில் கிழிக்கப்படும், நீதிமன்றமே உங்களை தோலுரித்து காட்டும் என்பதுதான் நமது நிலைப்பாடு. நன்றி, வணக்கம்.